இன்றைக்கு சிலர் இப்ப நோட்டீஸ் எல்லாம் அண்ணன் கொடுத்த மாதிரி சொன்னாரு. பேச்சுவார்த்தையிலும் சில சங்கங்கள் அரசு ஊழியரை பற்றி பேசினார்கள். அரசு ஊழியராகுவதிலே நமக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் ஆக்க வேண்டியது யாரு? ஆக்க வேண்டியது அரசாங்கம். இன்றைக்கு பலருடைய ஏமாற்றுவதற்காகவே பலர் இந்த கோஷத்தை சொல்கின்றார்கள். அண்ணா தொழிற்சங்கம் பேச்சுவார்த்தையிலே கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். அவங்க இப்பொழுது மட்டும் கண்ணை மூடவில்லை, ஆளுங்கட்சியா இருக்கும் போதும் கண்ணை மூடிக்கிட்டு தான் இருந்தான். ஏன்னா போன ஒப்பந்தத்திலே ரெண்டு புள்ளி நாலு நாலு கொடுத்த பொழுது எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போனோம். நீதிமன்றத்திலே இன்றைக்கு அரசு ஊழியர் கோரிக்கை வைக்கக்கூடிய பெரும்பகுதியான சம்பளம், பெரும்பகுதியான சங்கங்கள் போதும் போது இந்த சம்பளம் போதும் என்று நீதிமன்றத்திலே அபிடோட் தாக்கல் பண்ணவங்க தான். அபிடோட் தாக்கல் பண்ணவங்க தான். அதே போல இன்றைக்கும் நிறைய சங்கங்கள் கேட்கிறாங்க. அண்ணா தொழிற்சங்கத்தை பொறுத்தளவில் என்ன, அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் எட்டாம் தேதி, தொண்ணூத்தி ஒன்பது மே மாதம் எட்டாம் தேதி அன்றைய அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் காலஞ்சென்ற செல்வி ஜெயலலிதா அவர்கள் அறிவித்த அறிவிப்பு பத்திரிகைகளிலே வந்தது. எப்பொழுது? தொண்ணூத்தி ஒன்பது மே மாசம் எட்டாம் தேதி. அந்த அறிவிப்பில் அந்த அம்மா என்ன சொன்னாங்க? நான் ஆட்சிக்கு வந்தால் அரசு ஊழியராக்குவேன். எப்போ? தொண்ணூத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் ஆட்சியில் இருந்தது யாரு? ஜெயலலிதா. இதை விட மோசமான விஷயம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தல் வாக்குறுதியிலே அதிமுக, இந்த நம்முடைய முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதியிலே பழைய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்று சொன்னது போல அன்னைக்கு அந்த அம்மா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்தல் அறிக்கையிலே அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கையிலே அரசு ஊழியராக்குவேன் என்று கோஷம் வைத்தார்கள். ஆனால் பத்தாண்டுகள் அதிமுக ஆட்சி நடைபெற்றது. இது எதுக்கு சொல்கிறேன் என்றால், இவர்கள் இதை ஏமாற்றுவதற்கு இந்த கோஷத்தை பயன்படுத்துகின்றார்கள். இன்றைக்கு பல சங்கங்கள் சொல்லி இருக்கிறார்கள், அரசாங்கம் ஆக்குவதிலே எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் இந்த கூட்டத்தில் என்ன கேட்கிறோம்னா, அரசாங்கம் அரசு ஊழியர் ஆக்காவிட்டால் கையெழுத்து போடாம இருப்பாரா இவன் பூரா? நம்மை விட, ஏஐடிசியை விட, டிடிஎஸ்எஃப் விட, சிஐடியை விட அரசாங்கத்துக்கு நெருக்கமான சங்கங்கள் நிறைய பேச்சுவார்த்தைக்கு போகுது. எல்லா சங்கமும் ஓடி வாங்கியிருக்கான். அமைச்சருக்கு நெருக்கமானவர்கள் யாரு? இவர்கள் தான். ஏ அமைச்சரிடம் பேசி உங்க கோரிக்கையை நிறைவேற்றுங்கள்.
ஓடி வாங்க மாட்டோம் நீ சொல்ல தயாரா? இல்லாட்டி ஒப்பந்தம் போடாவிட்டால், ஒப்பந்தத்திலே எங்களது கோரிக்கையை நிறைவேற்றாவிட்டால் நாங்கள் கையெழுத்து போட மாட்டோம் என்று சொல்ல தயாரா? ஆனால் தொழிலாளர்களை ஏமாற்றுகிறார்கள். தொழிலாளர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். தொழிலாளர்கள் இதை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடாது. ஏனென்று கேட்டால் இன்றைக்கு இது ஒரு ஏமாற்று கோஷமாக பல சங்கங்களால் முன்மொழியப்படுகிறது.